Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி செஞ்சேரி மலையில் ஒரு ஒம்பது ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த தென்னந்தோப்பு பற்றி தான் பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. மொத்தமாக ஒம்பது ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. திருமூர்த்தி மலை டேம் வந்து வெள்ளை கோவில் மட்டும் ஒரே ஒரு மெயின் வாய்க்கால் தானுங்க. அந்த மெயின் வாய்க்கால் ஒட்டி இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் தானுங்க. கிணறு, சர்வீஸு, தொட்டி, போர் எல்லா வசதியும் இருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் வாய்க்காலில் வருஷம் பத்து மாதம் தண்ணி வர மெயின் வாய்க்கால் ஒட்டி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேயும் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. தார் ரோடு ஃபேஸ் வராதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டு தள்ளி அடுத்த பூமி அந்த பூமி வந்துடுதுங்க. செஞ்சேரி மலை மெயின் ரோட்லேருந்து தார் ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் வரணுங்க. அரை கிலோமீட்டர் தார் ரோடு, அதுலேருந்து மண் ரோடுங்க இந்த பூமிக்குள்ளே வர்றதுங்க. தண்ணி பற்றி யோசனையும் பண்ண வேண்டியது இல்லைங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. வாய்க்கால் ஒட்டி இருக்கிறங்காட்டி நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. நல்லா காப்புங்க, மரமெல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. மரத்துக்கு உங்களுக்கு ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் வருங்க. இந்த பூமிக்கு நீங்கள் தண்ணி பற்றி யோசனை பண்ண வேண்டியது இல்லைங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு ரவுண்டே வருங்க. நல்லா பெருசாக கட்டியிருப்பாங்க. நல்லா பெருசாக இருந்தால் உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் நல்லாயிருக்கு. தண்ணி ஃபுல்லாக உள்ளே நிறுத்துவாங்க. ஒரு ஓட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க இந்த பூமியிலைங்க. வீடெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வீடுகளாக இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் எண்பது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டி இருக்கிறங்காட்டி எண்பது லட்ச ரூபா ஏக்கர் சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. எழுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு பாட்டி கேட்டிருக்காங்க. ஆனால் தரலைங்க. மேலே தான் கொடுப்பாங்க. என்ன ரேட்டுக்கு முடியும்னு தெரியலைங்க. நேரில் உட்காந்து பேசினா தான் தெரியுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.